அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, அன்பு காட்டி வெல்வாய், கருணை காட்டி வெல்வாய், இரக்கம் காட்டி வெல்வாய். வெளிக்குள் வெளி என்று சொல்லப்படுகிற ஆகாயத்திற்குள் ஆகாயம், அந்த ஆகாயத்திற்குள் ஆகாயம் என்று பல பரவெளிகள் உள்ளன. அதிலே ஒன்று புத்தர் பெருமானுடைய நிர்வாண நாடு என்று அவர் சொல்லுகிற அந்த இடம். அதிலே நிர்வாண பேறு என்கின்ற அழியா பதத்திலே இன்றும் இருப்பவர் புத்தர் பெருமான். புத்த மதத்தை முதன்மையாக கொண்டுள்ள பல நாடுகள், ஜப்பான், சீனா, தாய்லாந்து போன்ற பல நாடுகளிலே தீவிரமாக இதை ஆராய்ச்சி செய்து கொண்டு, அங்கே இதே போல் மடாதிபதி, குருமார்கள், அவங்க வெறும் புஸ்தக படிப்பு, அதில் அறிவாளி மேதைகள்ன்ற மாதிரிலாம் இருப்பாங்க. ஆனாலும் உண்மையான சாதகர்கள்னு மலையில் குகையில் இருந்து தவம் செய்வர்கள் அவங்களும் இருப்பாங்க. அப்போ அவர்களுக்கு தெரியும், அந்த புத்தர் பெருமானை நேரடியாக சந்தித்து உபதேசம் பெறுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. கிட்டத்தட்ட அவருடைய அல்டிமேட் கோலே அதுவாக தான் இருக்கும். அந்த முடிந்த முடிவான இலக்காக அது இருக்கும். ஆனால் எனக்கு முற்பிறவி புண்ணியம்லாம் இருந்ததுனால் இந்த பிறவிலே எனக்கு எளிதாக இந்த இடத்திலே அந்த நிர்வாண நாட்டிலே இருந்து, நிர்வாண பேற்றிலிருந்து புத்தர் பெருமான் வெளிப்பட்டு என்னை சந்தித்து இந்த உபதேசத்தை உபதேசம் செய்தார். அது எப்படி சந்தித்தார், அது என்ன, அந்த மாதிரி ரொம்ப விளக்கமெல்லாம் சொல்ல முடியாது. ஆன்மீக அனுபவங்களை கூடிட்டு தான் காட்ட முடியுமே தவிர பச்சையாக விளக்கக்கூடாது என்பார் பிரம்மேந்திரர். பச்சையாக விளக்கினால் அது அதமம்னே சொல்லுவார். உணர்த்துவது ஒன்றே உத்தமம். லேசாக இன்ட்ரோட் பண்ணணும், இப்படி இருக்கிறது அந்த உண்மை, அவ்வளோதான். நீயே முயற்சி செய்து நீயே தெரிந்து கொண்டால் உனக்கே அது தெரிந்துவிடும். அப்படி தான் போகணும். அப்பொழுதுதான் அது வந்து அதிலே ஆர்வமுள்ளவர்கள் முயற்சி செய்து அடைவார்களே தவிர, அப்படி இல்லைன்னா நீ விளக்க விளக்கமாக சொன்னோன்னா அந்த விளக்கத்தெல்லாம் கேட்டு பாப்போம் புத்தகம் புத்தகமாக எழுதி அது சாசனம் சாசனம் எழுதி அதுக்கு ஏன்னா ஒரு பாப்பம் பேரை போட்டு விற்றுருவோம். அதை போட்டு எங்கன்னா ஊற வச்சுடுவோம், நம்ம கண்ணுக்கு தெரியாத இடத்துல இணையதளத்துலேயே இல்லை எங்கன்னா ஒரு இடத்துல ஊற வச்சுட்டு அப்புறம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாலேயே நூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி சொன்னாங்கன்னா புழுதி விற்றுருவோம்.
புழுவல்னா பாப்பான் இல்லை. அதனால் அந்த ஒரு ரிஸ்க்கும் அதில் இருக்கிறது வந்து. அதனால் அதனால் அதிகமாக இதை விளக்க முடியாது. தெளிவடைவதற்காக சிறிது நீங்கள் கேட்கலாம், தெளிவடைய சிறிது இதை பற்றி விளக்கம் சொல்லலாம், இவ்வளவுதான். ஆனால் எனக்கு தெரியும் இது உண்மையா இல்லையா என்று. ஏன்னால் அந்த அளவுக்கு உண்மைகளை புடம்போட்டு யார் தன்னைத்தானே சோதித்து சரியாக தனக்கு நிச்சயப்படுத்தி கொள்கிறதோ பிறகு அதில் ஊறி அதற்கு பிறகு தான் பிரச்சாரத்துக்கு வர வேண்டும். அப்படி வந்த என்னை இந்த பாப்பார பசங்கன்னு சொல்லலாம், அவ்வளோதான் சொல்லலாம். ரொம்ப சீப்பான பசங்க அவனுக்கு. அவ்வளோதான் சாஸ்திரம் பண்டிதம் கிண்டிதம் ஒரு மண்ணும் இல்லை. அதெல்லாம் படித்து கூட அவ்வளோ படிச்சும் அவனுக்கு புத்தி வளராது. வளராமல் வெறும் அந்த வெறும் அந்த அவனுக்கு என்ன மனப்பாடப்படுத்தினாலும் அது மட்டுமே இருக்கும். மேற்கொண்டு அவங்களுக்கு அறிவு வளராமல் அதை எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு வந்து அதெல்லாம் அவங்க முன்னோர்கள் தன்னுடைய ஜாதிக்காக இருக்கட்டும்னு அவங்க சொ சொருண பொய் எல்லாமும் உள்ளே வாங்கி ரொம்ப நாஸ்தி. அது விளக்கம் சொல்ல போனால் நான் அது உள்ளே போயிட போகிறேன். அப்படி மொத்தமாக அவர்களை ஒதுக்குவது தான் நல்லது. அவங்களுடைய கமெண்ட்டு, அவங்களுடைய பெரிய அறிவாளித்தனமான விளக்கம் இதெல்லாம் ஒதுக்குவது தான் நல்லது. அனுபவஸ்தாலிகள் தான் உங்களுக்கு தேவைப்படுகிறார்கள். அனுபவத்தில் எங்கிருந்தாலும் அவர்களை தேடி செல்லுங்கள். அவருடைய அனுபவத்திலிருந்து அவர்கள் சொல்லுகிற உண்மைகள் தான் ஆன்ம சாதகர்களுக்கு உபயோகப்படும். என்னுடைய நோக்கம் ஆன்ம சாதகத்தில் இறங்கி ஆத்ம சாதகம் செய்து ஆன்மீக அனுபவங்களை, உயர்ந்த அனுபவங்களை நேரடியாக பெறுவது. அதற்கு உங்களுக்கு எந்த வழியோ அதை சொல்வது, அதற்கு தவறான இந்த தடைகளை எல்லாம் உடைத்து, பார்ப்பன தடைகளை உடைத்து எறிவது, இவ்வளோதான் என்னுடைய வேலையே. மீதி எல்லாமே கூட உலகியல் தான். அவர் அப்படியே ஃபேமஸான சாமியார், அப்படியே எவ்வளோ பேர் வராங்க, அதெல்லாம் என்னது வராங்க வராமல் போகிறாங்க, பின்னால் வரவாங்கன்னு கூட சொல்கிறாங்க பெரியவங்க. இங்கே கூட நிறைய கூட்டம் வரப்போகுது நான் பார்க்குறதுக்குன்னு. சரி வந்தால் வரட்டும் நல்லா. அப்பொழுதும் நான் இதிலே தான் குறியாக இருப்பேன். அந்த கூட்டத்தில் யாருன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தருவானா? அந்த கூட்டத்தில் ஆன்மீக சாதகத்தில் தனியாக ஒதுங்கி முயற்சி பயிற்சி செய்து அதை எட்டி பிடிக்கிற யாராக இருப்பானா, அதிலே தான் குறியாக இருப்பார். அதுதான் அதுதான் மிகப்பெரிய லாபம். அதனால் அந்த மாதிரி லாபம் அடையும் போது அவனுக்கு பிறப்பு இறப்பு ஆரம்பம் முடிவு தெரிந்துவிடும். அதை தான் புத்தர் பாடம் தம்மபதம் பாடத்தில் இன்றைய பாடத்தில் சொல்லுகிறார். நான் முன்பே சொன்னேன், தம்மபத பாடத்திலே பிராமணர்களுடைய இடைச்சர்கள், பொய் புசுக்குகளை இவர்கள் தம்மபதம் தான் இல்லை, எந்த மதத்தில் நுழைந்தாலும் அந்த குருமார்கள் என்ற ஸ்தானத்தை மெது மெதுவாக கைப்பற்றி கொள்வான். ஒரு நூ நூறு வருடம் இரநூறு வருடத்தில் கைப்பற்றி கொள்வான். அப்து நூறு இரநூறு வருடத்தில் அதில் பொய்யை சுருவிடுவான். அது வந்து ஆணிவேரில் விஷம் வைக்கிற மாதிரி அது ஓ ஓடுற வரைக்கும் ஓட்டம், அது உறிஞ்சின வரைக்கும் லாபம்னு அதில் ஒட்டுண்ணி சாருண்ணி அந்த உறிஞ்சிக்கின்னு அதுக்கப்புறம் அந்த கருத்துக்கள் எல்லாம் கெட்டு குட்டிச்சவராகி அந்த மக்கள் தர்ம பாதையில் போகாமல் பார்ப்பனுடைய ரிச்சுவல் பிஸ்னஸுக்கு பயன்படுகின்ற ரிச்சுவல் செய்து கொள்கின்ற ரிச்சுவலிஸ்ட் இவங்க பழைக்கிறதுக்காக ரிச்சுவல்லாம் செஞ்சு அதை போகிற மதமாக மாறி அதுக்கப்புறம் வீணாக அது செ அது கெட்டு குட்டிச்சோறு ஆகி அது அழிகிற நேரத்தில் அந்த நேரத்தில் எது தப்பிக்குதோ எது பச்சை பச்சைன்னு இருக்குதோ அதுக்கு தாவிடுவான். இப்போ பாருங்கள், கிறிஸ்டியானிட்டி இஸ்லாத்துக்கு தாவி நிற்கிறானுங்க பாரு, மெதுவாக மெதுவாக இதை கை விட்டுட்டு அதில் தான் நம்மளுக்கு லாபம் இருக்கும். இதே தான் இவர்கள் வேலையே. அதனால் அப்படி சொர்க்கிய பொய்கள் இருக்கின்றன தம்மபதத்தில், பிராமண சொர்க்கிய பொய்கள் இருக்கின்றன. அதனால் தயவுசெய்து நான் தம்மபத பாடமே எடுத்தாலும் யாரும் தம்மபதம் என்ற அந்த புத்தகத்தின் மேல் பக்தி வைத்து விடாதீர்கள். ஏன்னா பக்தி உனக்கு கடவுளையும் காட்டும், உன்னை முட்டாளாகவும் ஆக்கும். உனக்கு உண்மையான பக்தி இருந்தால் கடவுள் வெளிப்படுவான். அப்படி கொஞ்சம் நஞ்சம் அரகர பக்தியாக இருந்தால் பாப்பா வந்து அந்த பக்தியை தான் பக்கம் திருப்பிக்கின்னு உன்னை அவனுடைய ஏவலால் மறைமுகமான ஏவல் கருவியை உன்னை மாற்றிக்கின்னு நல்லடியார்களை அட்டாக் பண்ணுறது உன்னை ஏவி விடுவான், நீயும் பாஞ்சு கட்சி கொதறுவ, அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பலை. அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது உங்களுடைய. அது இயல்பாகவே நல்லவர்களாக இருந்து புண்ணியம் செய்வர்களாக இருந்தால் இயல்பாகவே அறம் உங்களை காப்பாற்றிக்கினே வந்துடும். இப்போ என்ன எப்படி காப்பாற்றிச்சு? நான் இந்த காஞ்சிபுரம்லாம் படிச்சுட்டு ஜாதி இருக்குது தான் பொழுது கடவுள் படிச்சுட்டா அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது இவ்வளோ நினைத்து தெரிஞ்சு கொண்டு இருந்தால் அப்போ என்னை காப்பாற்றி கொண்டு வந்து அதே பிராமண ஜாதி பிரம்மேந்தர்கிட்ட போய் சேர்த்து டேரெக்டாக டயமெட்ரிக்கல் ஆப்போசிட் ஸ்டேட்மெண்ட் அவருது காஞ்சிபுரம் ஸ்டேட்மெண்ட்டு, வருணம் இல்லை, ஆசிரமம் இல்லை, தர்மம் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் மணி அடிக்கிற கூத்து அவர்கிட்ட கொண்டு போய் சேர்த்து சேரவும் வச்சுடுச்சு என்ன. ஆனால் அந்த அதிர்ஷ்டம் எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது இருக்கணும்னா நீங்கள் நிறைய உண்மை பேசி பயிற்சி செய்வது, நன்மை செய்து பயிற்சி செய்வது, பொறுத்து கொள்வது, அன்பாக பிற மனிதரிடம் மட்டும் இல்லை பிற உயிர்களிடத்திலே அன்பாக இருப்பது எப்படி, வளர்பெருமானை படித்து பயிற்சி செய்வது. அதே போல் அன்பே சிவம்னு சிவபெருமானை சுற்றி சுற்றி அந்த அன்பே சிவமாய் யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார் எப்படி இருப்பது, அதெல்லாம் போகணும். அதுதான் ஆன்மீகமே தவிர கொச்ச கொச்சன்னு ரிச்சுவல் செஞ்சுக்கோ, உடனே இன்னொரு சமயத்தை மேலே வெறுப்பை காட்டி அவன் மேலே திருப்பி விட்டுன்னு இருந்தோடனே அவனையே அட்டாக் பண்ணுறதுலையே குறியார். இந்த பக்கம் ரிச்சுவல் செஞ்சுக்கோ, இந்த பக்கம் இன்னொரு மதத்தை துவேஷத்தை வளர்த்துக்கின்னு அவங்கள எதிரியாக பார்த்துக்கின்னு அப்படியே கரமுறான்னு எள்ளும் கொள்ளும் வெடிச்சின்னு இருக்கிற அவன் மனுஷனாக வாழு, இப்படியே தான் இருக்கும். பார்ப்பனக்கிட்ட போயிட்டேன், இவ்வளோதான். அதனால் அவ இதெல்லாம் இல்லாமல் ஒழுங்காக உண்மையிலேயே ஆன்ம சாதனை செய்வதாக இருந்தால் எந்த சமயத்தை சேர்ந்தாலும் இருந்தாலும் சரி, அந்த உண்மையான அந்த கரு என்ன சொல்லி பார்ப்பனன் கெடு பார்ப்பனனால் கெடுக்கப்படுவதற்கு முன்னால் இருந்த அந்த ஆதி கரு எதுன்னு பார்த்து அதை பயிற்சி செய்தால் போதும். அது யூத சமயமோ அல்லது சமணம், பௌத்தம், இந்து சமயங்களான சைவ எதுவாக இருந்தாலும் சரி, நீ உண்மையாக இருந்து அதை செய்யும் பொழுது அது உன்னை சரியான இடத்தில் கொண்டு சேர்க்கும். நீங்கள் இந்த பிறகு நான் பெரிய அளவில் புத்தர் பக்தி செய்கிறதோ அதெல்லாம் இல்லவே இல்லை. ஆனால் சரியாக அந்த உயர்ந்த நிலைக்கு என்னை கொண்டு போய் புத்தர் பெருமானை சந்திக்க வைத்து அவரோட உபதேசம் பெற்று வந்து இப்போ உங்ககிட்ட சொல்கிற அளவுக்கு ஆக்கி வைத்திருக்கிறது. அப்போ திரும்ப திரும்ப எங்கே வருது ஆன்ம சாதகம் மட்டும் உன்னிடம்தான் வந்து நிற்கிறது. நீ சரியாக இருந்தால் எப்படிப்பட்ட பிராமண தில்லாலங்கடியில் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்கென்றே ஒன்று இருக்கிறது. பாரு, இதே இதே பிராமண பொய்யில் இருந்து என்னை காப்பாற்றுறது அதே பிராமணதால பிரம்மேந்திரர் இருந்துட்டார் பார், இந்த கரெக்டாக காப்பாற்றி கொண்டு வந்துட்டார். அப்போ ஆவடி சிவபிரப சுவாமிகள் அவர் வன்னியர், அவர் அவருடைய குரு வண்ணார் சமூகத்தை சேர்ந்த திருவள்ளுவர் சுவாமிகள். எங்கப்பா ஜாதி இருக்குது இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அவரும் என்னை காப்பாற்றி அவரு கொண்டு வந்தார். இப்படி அமையும். அதனால் இப்படி அமைந்தவனுக்கு பிறப்பு இறப்பாக ஆதி அந்தம் தெரிந்துவிடும்னு சொல்கிறார் புத்தர் பெருமான். இது தெரியாத ஒருவனாக நூறு வருடம் வாழ்வதை காட்டிலும் பிறப்பு இறப்பு தெரிந்த ஆரம்பமும் முதலும் ஆரம்பமும் முடிவும் தெரிந்த ஒருவனாக நீ ஒரு நாள் வாழ்ந்தாலும் அந்த ஒரு நாள் வாழ்வு மேலானது. இதுதான் பாடம். அவ்வளோ அருமையாக இருக்கும். எது ஒரு பத்து பதினைந்து பாடங்களுக்கு இதை சொல்கிறார். ஒரு நாள் வாழ்வது மேலானது, நூறு வருடம் வாழ்வதை விட இது மேலானதுன்னு ஒப்பிட்டு சொல்லி கொண்டு வருகிறார். அதில் இது ரொம்ப மிகவும் முக்கியமானது. அந்த ஆரம்பமும் முடிவும் பிறப்பு இறப்புமாகிய அதை தெரிந்து ஒருவன் ஊரே ஒரு நாள் வாழ்ந்தாலும் அந்த வாழ்வு, இது தெரியாமல் ஒருவன் நூறு வருடம் வாழ்ந்தாலும் அந்த நூறு வருட வாழ்க்கையை விட இந்த ஒரு வருட வாழ்க்கை மேலானது என்று சொல்லுகிறார். இதை நான் அதிகமாக சொல்லி விளக்கம் சொல்வதற்கு இதில் அதிகம் எதுவும் இல்லை. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிராமண பொய் புசுக்குகளில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். அது என்னான்னு கேட்டு பதில் சொல்கிறேன். அது என்னான்னு கேட்டு பதில் சொன்னாலே கெட்டு போயிடுவேன் நீ. அந்த ஆன்ம சாதகர்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன். ஆன்ம சாதகர்கள் வந்து முதல்ல தன்னை பலப்படுத்தி கொள்ள வேண்டும், தான் தேற வேண்டும். அப்படி தான் போகணும். அவங்க அவங்க கூட எதிர் எடுத்த உடனே பிரச்சாரத்துக்கெலாம் வந்துடக்கூடாது. நான் கூட அனுபூதி நீ ஜெயிச்சாதான் நீ என் சீடன்னு சொன்னார் குருநாதர். ஜெயித்த பிறகும் உடனே சொன்னார், உடனடியாக பிரச்சாரத்துக்கு போயிடாத, அனுபவத்தில் ஊறிக்கடை அப்படின்னு சொன்னார். இங்கே வந்து ஒரு எங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு தான் மெதுவாக, அதுக்கப்புறம் அப்பவும் கம்முன்னு தான் உன்னை தேடி உன்னிடம் வருபவர்களுக்கு நீ உண்மை எடுத்து சொல்லலாமேன்னாரு. அப்போ வந்த நாலஞ்சு பேருக்கு தான் மெது மெதுவாக எடுத்து சொன்னேன். அது இப்போ இந்த அளவுக்கு இருக்கிறது. இப்படி தான் போக வேண்டும். உண்மையான ஆன்ம சாதகர்கள் அதில் வெற்றி பெற்ற பிறகும் அதில் ஊறி அப்போ தான் அது பலப்படும். இல்லைன்னா மீதி விஷயங்கள் வந்து கெடுத்துடும். அது அதுக்கு பிறகு ரொம்ப பொறுமையான அதில் போய் ஒரு வேகம் வச்சுக்கின்னு அதில் ஒரு சபதம் போடணும், பார் ஒழிச்சு காட்டுற மாதிரி பார், நான் என்ன பண்ணி காட்டுறேன் பாருனாலே போச்சு. அது அது வந்து அந்த நிலையெல்லாம் எட்டி பிடிக்கலன்னு அர்த்தம். அதனால் நிலை கடந்தவர்கள் அந்த உண்மையை தெரிந்த பிறகு அவர்களுடைய பிரச்சாரமே நிதானமாக தான் இருக்கும். அவருடைய பிரச்சாரமே பொறுமையாக நிதானமாக அப்படி இருக்கும். அதுவும் பிரம்ம சொல்லியிருக்காரு, ஞானியர்களுடைய பிரச்சாரம் வேகம் இருக்கக்கூடாது, வேகம் இருந்தால் சமுதாயம் அவர்களை கொன்றுவிடும்னு சொல்லுவார். ரொம்ப நுட்பமான ஆன அனுபவங்களும் ஞான பாடங்களும் ஒன்றுன்னா பிரம்மேந்திரர் இந்த காலத்தில் பிரம்மேந்திரர் தான் பின்பற்ற வேண்டும்.
அதனால் அதெல்லாம் நான் எனக்கு தெ நான் எதை பயன்படுத்தினேனோ அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். திரும்ப பாப்பா வரும், எங்கள் பிராமணராக்கும் பிராமணங்க பிராமணராக்கணும்னு வந்து நேர்ப்போம், அதை நை நைன்னுவா. திரும்பவும் அதில் இருந்தெல்லாம் நீங்கள் வந்து உங்களை தற்காத்து கொள்ள வேண்டும். ஏன்னா பிரம்மேந்திரா அப்படி என்ன சொல்லி வளர்த்தார், நான் பிராமணரத்தோடு நீ பிராமண மேலே விசுவாசம் வச்சு பிராமண சப்போர்ட் பண்ண அவசியம் இல்லை. முன்னாடியே எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டார் அவர். முக்காலும் உணர்ந்தாருனால பின்னால் எனக்கு தெரியாது, நான் வந்து இந்த மாதிரிலாம் பேசுவேன்லாம் எனக்கு தெரியாது. சிவன் ஏன்னு வந்துட்டு நம்ம கிளம்பி போயிட போகிறேன்னு நினச்சிருந்தா பின்னால் நான் இதை இதையெல்லாம் நான் எதிர்கொள்வேன்னு தெரிஞ்சு சரியாக அதை சொல்லி வளர்த்து கொண்டு வந்தவர். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி இருக்க வேண்டும். அனுபவத்திலே அனுபவம் பெற வேண்டும், ஆன்மீக அனுபவம் பெற வேண்டும். அப்போ தான் இப்போ யாருன்னா எனக்கு சொல்லி கொடுத்தாரு நான் சொல்கிறேன், அந்த நிர்வாண பேர் இருக்குது, அதில் புத்தர் உண்மையிலே இருக்கிறாரு. யாருன்னா கிட்ட வந்து கேட்டால் அதெல்லாம் முடிஞ்சு பத்து வருஷம் அப்படி தான் தம்மபதம் புஸ்தகமே என் கையில் வருது. அப்புறம் தான் அதையே படிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஏதோ சின்ன வயசில் படிச்சிருப்பேன்னா என்னன்னு ஞாபகம் இல்லை. அட்டஜாத கதைகள் அந்த புஸ்தகங்களில் மாத புஸ்தகங்களில் வரும், அதை படிச்சிருக்கு. அப்புறம் தான் பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்கிறது, சரியாக அதில் சொல்லியிருக்குது, அதில் ப்ராப்பராக கலப்பும் அதில் இருக்கிறது. நான் என்னால் என்ன செய்ய முடியும்? அதனால் இதெல்லாம் இந்த பொங்கலுக்கு கொண்டாடல போகி பழையன கழிதலும் புதியன புதும், அது மாதிரி இந்த பாப்பர் அயோக்கிய தனரெல்லாம் கழிந்து கெடுக்கப்படாத உண்மையான விளக்கங்கள், அது எந்த பேரில் வேணா இருக்கும், சாஸ்திரன்ற பேரில் வேணா இருக்கட்டும், எந்த பேரில் வேணா இருக்கட்டும், உண்மையான கருத்துக்கள் அவைகளை கைப்பற்றி அதில் பின்பற்றி அவைகளை சரியாக புரிந்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்தி அதிலே நீங்களே வெற்றி கண்டு நீங்களே நிர்வாண நாட்டிலே நீங்களே நிர்வாண பேட்டில் இருக்கும் புத்தரை நீங்களே நேரில் சந்தித்து விட்டால் நான் விளக்கம் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நீங்களும் அதே மாதிரி பாப்பனன்கிட்ட போய் அவன் ரொம்ப மூடான், இதுக்கு போய் நீ என்ன ஆதாரம் காட்டு, அதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்கு. நான் நினச்சினே இருந்தேன், என்னடா ஒருத்தன் கூட இன்னும் இதுக்கெல்லாம் ஒன்றும் ஆதாரம் காட்டுன்னு கேட்பானாச்சு. நேற்று ஒருத்தன் போட்டான், அம்பாள் உங்கள்கிட்ட பேசணுன்றது என்ன ஆதாரம், அது மாதிரிலாம் இப்போ பயங்கர மூடனு. இதுக்கு போய் அம்மா அம்பாள் பேசும்போது உடனே ஒரு டிவி எடுத்துன்னு கொஞ்சம் இருங்க அம்பாள், நான் ஒரு டிவி வச்சுக்கிறேன், நான் ஒரு இது வச்சுக்கிறேன், நீங்கள் பேச போகிறோம் அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன், அதை எடுத்து போக அந்த மாதிரியா இருக்கும். அவ்வளோ மூடத்தானே சில பேர் தெரிஞ்ச வேணும்ன்ட்டு கேட்பான். ஆனால் பாமர மக்களுக்கு எல்லாம் தெரியாது. அதனால் அவங்க கூட சேர்ந்து அதான் ஹே ஹே ஹேன்றது சிரியறது ஒரு கும்பல் ரெடி பண்ணி வச்சுப்பான், தெரியுதா? அதனால் இது வந்து எப்படின்னா இது வேறு வழியே கிடையாது. அவன் சொல்கிறவன் உண்மையாளனா இருக்கணும், உண்மை பேசணும், அவ்வளோதான். அது மட்டும் தான். இதில் நிரூபிக்க இறங்கிட்டா நீ அம் அம்மையே வந்து நீ அம்பாள் நான் ஏன் சொல்கிறேன், அவன் சொல்கிற தொட்டு சொல்கிறான். அம்மையே வந்து நேரடியாக அவன்கிட்ட நான் தாண்டா பேசினேன் தாசுக்கிட்டேனோட ஆ ஆ ஆ என்ன என்ன எப்படி சொன்ன எப்படி சொன்ன அதை கா கேட்காத மாதிரி இப்படி திரும்பிப்பான் அப்படி திருப்பான் ஆ ஆ ஆ அப்படின்னுவான். அந்த மாதிரி பார்ப்போம், தெரியுதா? கடவுளே வந்து சொன்னால் கூட அவன் அப்படி தான் இருப்போம். அதனால் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். இதுக்கெல்லாம் நிரூபணம்லாம் கிடையாது, அதான் உண்மை. அதனால் அதுவே பார்ப்பனை ஏமாத்துறதுக்கும் ஒரு வாய்ப்பு. அந்த வாதம் மாதிரி வச்சு அப்போ அதை நம்பினா அப்போ இதையும் நம்ப, அப்போ அதுக்கு ஆதாரம் இல்லைன்னா அப்போ இதுக்கும் ஆதாரம் இல்லை, இப்படி சொல்லி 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 திரும்ப பொய்யையே பரப்புவோம். அதனால தான் அந்த வாதங்கள்ன்றதை எங்கன்னா ஒரு இடத்துல நிறுத்தணும்னு சொல்லுவாங்க. வெறும் வாதமே பண்ணால் அது ஒரு நோய் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லுவாங்க. அது அதில் அப்புறம் தான் பார்ப்பன வந்ததோடு தான் விதண்டாவாதம், பொய்வாதம், புரட்டுவாதம் இதெல்லாமும் வந்து போச்சு. அப்போ அந்த வாதமே உனக்கு ஒன்று உண்மையை ஒரு வாதம் என்பது நீ உனக்கு நீயே அலசி ஆராய்ந்து இது உண்மை இது பொய்யாக இருக்கும்னு தீர்மானத்துக்கு வர்றதுக்காக கொஞ்சம் கொடுக்கப்பட ஒரு சின்ன விஷயந்தான். இந்த பிறகு இது உண்மை என் இது என்பது தீர்மானம் செஞ்ச உடனே அதை நோக்கி பயணப்படும். அதனால தான் நான் வாதங்களெல்லாம் ரொம்ப முன்வைக்காமல் அனுபவஸ்தர்களை சென்று சந்திப்பதையும் அவர்களுடைய அறிவுரைகளை கேட்பதிலே தான் நான் அதிகமாக ஆர்வமாக இருந்தேன். அதனால் எனக்கு எல்லா அனுபவசாலிகளும் ஒவ்வொன்று சொல்லி கொடுத்து ஒவ்வொன்று சொல்லி கொடுத்து எனக்கு தெளிவுபடுத்தி கொண்டு வந்தார்கள். அதில் முதன்மையானவர் பிரம்மேந்திர, அடுத்தவர் அப்படி சிவபிரகாச சுவாமிகள். இன்னும் ஒரு சில அடியார்களை ஒரு முறை ரெண்டு முறை சந்தித்திருக்கிறேன். அவங்க சொல்கிற உண்மைகள் எனக்கு காலம் முழுக்க எனக்கு வந்து பயன்பட்டு இருக்கிறது. நீங்களும் இவைகளெல்லாம் எனது அனுபவங்களை கொண்டு உண்மையான ஆன்ம சாதகர்களாக மாறுங்கள். அந்த ஆத்ம சாதகத்திற்கு எனது அனுபவங்களையும் அதனுடைய விளக்கங்களையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்பு காட்டி வெல்லுங்கள், கருணை காட்டி வெல்லுங்கள், இரக்கம் காட்டி வெல்லுங்கள்.